Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா ஒரு சூப்பரான ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோங்க. ஆஃபீஸ் பிள்ளைங்களோட சேர்ந்து ஜாலியாக கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோ மதியம் போல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா பிள்ளைங்களுக்கும் சேர்ந்து நம்ம வீட்லேயே ஒட்டுக்காவே புளி சாப்பாடு வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. புளி சாப்பாடு தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். என்ன கௌரி, திருப்பதி இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தீங்க, மறுபடியும் திருப்பதி போனீங்களா அப்படின்னு நிறைய பேர் இன்ஸ்டாவில் ஸ்டோரி பார்த்துட்டு, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு, அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்த பந்தம் இவங்க எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இப்போ தானே ஒரு மாதத்துக்கு முன்னாடி போனேன், அதுக்குள்ளே என்ன மறுபடியும் போக ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு. அது என்ன கதைன்னு அப்படியே சொல்கிறவாங்க. அம்மா அப்பா கல்யாணம் வந்து திருக்கடையூரில் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா. காலையில் கல்யாணம், அந்த அன்னைக்கு மதியமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க. நம்ம சேனலில் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியாச்சு. ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்திருந்தால் திருப்பதிக்கு வந்து நடந்து வரேன்னு வேண்டியிருந்தேன். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு. கல்யாணம் முடிஞ்ச அந்த அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டோம், ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போகிறோன்னு வேண்டியிருந்தேன் இல்லைங்களா, எப்பட்றா போகலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்டை வந்து கேட்டேன். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் லீவு கிடையாது, இப்போ தான் கல்யாணத்துக்கு நான் வந்து லீவ் போட்டேன், அதனால் என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி சன்சி நீ வர்றையான்னு, அவள் வந்து ஹிந்தி எக்ஸாம் இருக்குதுங்கம்மா, என்னால் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டா. அதுக்கப்புறம் அப்பா வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அப்பா அப்பா ஓகே, பட் இருந்தாலும் அப்பா வந்து நடந்துருவாங்க. சபரிமலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பெருவழியிலெல்லாம் நடந்து போகிற ஆள் தான். அதனால் அப்பா ஈஸியாக நடந்துருவாங்க. என் கூட என்ன என்கேஜிங்காக வச்சுக்கிட்டு ஜாலியாக நடந்து போகிற மாதிரி யாராவது இருந்தால் பரவாயில்லையே அப்படின்ட்டு என் தம்பி தங்கச்சி எல்லாத்தையும் வந்து கேட்டேன். அந்த பார்ட்டியை யாருமே வரமாட்டேன்ருச்சு. ரம்யாவே வந்து பார்த்திங்கன்னா கடைசி நிமிஷத்தில் தான் வரேன்னு சொன்னால். அப்புறம் ஆஃபீஸில் வந்து பொக்குன்னு உட்காந்துருந்தேன். பிள்ளைங்க ஏன்க்கா இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. ஏ நான் வந்து திருப்பதி போகிறேன்னு வேண்டியிருந்தேன்டா, யாரும் வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு நான் சொன்னது தான் போதும். பிள்ளைங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா நாங்கள் வரோம் நாங்கள் வரோம் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு எல்லாரும் வர வரேன்னு சொல்லங்காட்டி செம்ம ஜாலி ஆயிடுச்சு. ஏய் நிஜமாக தான் வர்றீங்களா எல்லாரும் அப்படின்னு கேட்டேன்.
ஆமாங்க்கா, நாங்கள் எல்லாம் நிஜமாக தான் வர்றோம், போகலாங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேடா, எல்லாரும் கிளம்பி வாங்க, உங்கள் எல்லாத்துக்கும் செலவு நானே போட்டுக்கிறேன், நம்ம எல்லாரும் போகலாம் வாங்க அப்படின்ட்டு பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு திருப்பதி கிளம்பிட்டேன். அம்மா அப்பா கல்யாணமெல்லாம் முடிஞ்சு வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பத்து மணி போல் ஆஃபீஸ் ரூமில் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், திருப்பதி போகலாம் அப்படின்ட்டு. பிள்ளைங்க எல்லாரும் வரேன்ட்டாங்க, உங்களுக்கு நானே செலவும் போட்டுக்கிறேன், வாங்கடா போகலான்ட்டு எல்லாரும் பிளான் பண்ணியாச்சு. எப்போ போகிறதுன்னு யோசனையாகவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பிக்கு ஃபோன் பண்ணி டிக்கெட் எப்போ ஃப்ரீயாக இருக்குன்னு பாருடா அப்படின்னு சொன்னோம். அவன் சொன்னால் தக்கல்ல நான் டிக்கெட் போட்டுறேன், நாளைக்கு நைட்டு ட்ரெயின் டிக்கெட் இருக்குது, போகிறீங்களா அப்படின்னு கேட்டான். சரி ஓகே, உடனே ரெடி ஆகிடுச்சுங்க. புதன்கிழமை நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து டிக்கெட் போட்டான். எயிட் தேர்ட்டிக்கு ட்ரெயின் ஈரோட்டில் தக்கல்ல தான் மணி வந்து போட்டான். எங்கள் எல்லாத்துக்கும் ட்ரெயின் போட்டான். ஆளுக்கு ஒரு ஸ்லீப்பர் போட்டு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் அப்படிங்கும் பொழுது திருப்பதி வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரூமோ முன்னாடி சாமி தரிசனத்துக்கு டிக்கெட்டோ எதுவுமே வந்து புக் பண்ணலை. அப்படியே புக் பண்ணாமல் திருப்பதி போனால் என்ன ஆகுங்கிறத அப்படியே நான் சொல்கிறேன் பாருங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே காலுங்கும் பொழுது திருப்பதி வந்து ரீச் ஆகிட்டோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கோயிலோட மண்டபம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டோம். அங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டரை மணிலேருந்து மூணு மணிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த எஸ்டிடி ஃப்ரீ டோக்கன் டிக்கெட் வந்து கொடுப்பாங்க, த தேவஸ்தானத்தோட டிக்கெட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா லைனில் நின்று வாங்கிட்டோம். ஒரு ரொம்ப கூட்டமெல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மியான கூட்டம் தான் இருந்தது. ஒரு கால் மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வந்து வாங்கிட்டோம். நாங்கள் வந்து வியாழக்கிழமை காலையில் சாமி தரிசனத்துக்கு மூணு மணிக்கு டோக்கன் வந்து வாங்குகிறோம். நாலு மணிக்காட்ட வாங்கினோம் காலையில். மதியம் மூணு மணிக்கு எங்களுக்கு சாமி தரிசனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. டிக்கெட்ஸ் வாங்கி வச்சுட்டு அந்த மண்டபம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேயே குளிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். பாத்ரூம் எல்லாம் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் குளித்து கிளம்பிட்டு ஒரு ஜீப் வந்து எடுத்துட்டோம். திருப்பதி மலை அடிவாரத்துலேருந்து மேலே வந்து நடந்து போகிறேன்னு வேண்டியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீப் வந்து எடுத்து இங்கே அலிப்பிரி அப்படின்னு சொல்லுவாங்க திருப்பதியில், அந்த இடத்துக்கு நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரியல, அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீப் வச்சு நாங்கள் வந்து வந்துட்டோம். அங்கே வந்ததுக்கப்புறம் நம்மளோட லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. கீழேயே வந்து லக்கேஜ் கலெக்டிங் சென்டர் வந்து இருக்குது. லக்கேஜ் எல்லாம் கொடுத்துட்டோம்னா நாம் வந்து மலையில் நடந்து போனால் மட்டும் போதும், நம்ம லக்கேஜ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக மலை மேலே வந்து வந்துடும். லக்கேஜ் எல்லாமே கொடுத்துட்டு இந்த அலிப்பிரியில் நடக்கிற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் காலையில் ஒரு ஆறு மணி அப்படிங்கும் பொழுது நாங்கள் எல்லாருமே ஷார்ப்பாக ரெடியாகி வந்துட்டோம். நீங்கள் மட்டும்தானே கௌரி நடந்து போகிறேன்னு வேண்டியிருந்தீங்க, அப்புறம் எதுக்கு பிள்ளைங்களையெல்லாம் நடக்க வைக்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதே டவுட்டு தாங்க எனக்கும். எள்ளு தான் என்னைக்கு காயுது, எலி புழக்க எதுக்குடி காயுது, நீங்கள் எல்லாருமே பஸ் ஏறி போங்க, என் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் வந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொன்னேன். ஒருத்தர் கூட பஸ் ஏற மாட்டேன்ட்டாங்க. இல்லைங்க நாங்களும் உங்களோடைய தான் வருவோம், ஜாலியாக எல்லாரும் நியாயம் பேசிக்கிட்டே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கே கொஞ்சம் பிரமிப்பாக தான் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது.
நான் வந்து என்ன நினச்சேன்னா, ஆஃபீஸ் வர பிள்ளைங்கள்லாம் என் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுகஸ்தி, அப்புறம் ஆஃபீஸ் வர பொண்ணோட இன்னொரு குட்டி பொண்ணு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் பஸ் ஏறிட்டாங்கன்னா நம்ம ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் கூட நடந்து போய்க்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து நினச்சேன். ஆனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஏற மாட்டோம், எல்லாரும் நடந்தே போகலாம் அப்படின்னு பிள்ளைங்க சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஜாலியாக காலையில் ஆறு மணி அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பித்தோங்க. ஆஃபீஸ்லேருந்து ஒரு நாலு பிள்ளைங்க வந்து வந்தாங்க. இன்னொரு மூணு பேர்த்தால் வந்து பார்த்திங்கன்னா வர முடியல, கொஞ்சம் சுச்சுவேஷன் வேறு, அவங்களால வந்து வர முடியலை அப்படிங்காட்டி அவங்க மூணு பேரும் அக்கா நாங்கள் வரலைன்ட்டாங்க. சரின்ட்டு அவங்க மூணு பேர்த்த விட்டுட்டு நாங்கள் நாலு பேர் ப்ளஸ் அப்பா, என்னோடய அப்பா, ரம்யா வந்து வந்தா, என் தங்கச்சி, அப்புறம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணோட அம்மா, நாங்கள் எல்லாருமே ஒரு பத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா டீமாக வந்து கிளம்பிட்டோம். நடக்கும் பொழுது எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே நான் சொல்கிறேன் வாங்க. மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படிக்கட்டு, ஒன்பது கிலோமீட்டர். காலையில் ஆறு மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். மதியம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை போல் தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடித்தோம். போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஈஸியாலாம் நடந்துட்டேன், ரொம்ப ஜாலியாக நடந்துட்டேன் அப்படியெல்லாம் நான் சொல்ல போகிறதே கிடையாது. போதும் போதும் ஆயிடுச்சு. அட்டேங்கப்பா நடந்துருவோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து நடந்துட்டோம். ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு தான், அது ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மலாக நடந்து போகிற மாதிரி ரோடு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதுலையெல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆனால் அந்த படிக்கட்டு ஏறுறதுக்குள்ளே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிடுச்சு, போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. நாங்கள் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் ஐநூறு படிக்கட்டு ஏறியாச்சு, இரநூத்தம்பது படிக்கட்டு ஏறியாச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டெப்ஸ் இதெல்லாமே இருந்தது. நாங்கள் ஒரு இரநூத்தம்பது படிக்கட்டு இரநூறு படிக்கட்டு ஏறுனா போதும், உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிறது, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நடந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெறுமனையாக சும்மா நடந்து போன ஆட்கள் தான். ஆனால் இன்னும் சில பேர் அந்த படிக்கட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு சந்தனமெல்லாம் அப்படியே வச்சு விட்டுக்கிட்டே போகிறாங்க. ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் வச்சு விட்டுக்கிட்டு போகிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சூடம் வந்து எல்லா படிக்கட்டுலேயும் வச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. பின்னாடியே ஒருத்தர் வந்து அந்த மெழுகுவர்த்தியில் அந்த சூடத்தை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இந்த மாதிரியான பிரார்த்தனைகளும் இருந்தது. நாங்கள் நார்மலாக நடந்து போகிறோன்னு மட்டும்தான் வேண்டியிருந்தோம். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மூஞ்சியை பாருங்கள், வீடியோ கூட எடுக்க முடியலைங்க ஃபோன் எடுத்து, அந்தளவுக்கு செம்ம டயர்டாக தான் இருந்தது. ஆனாலும் ஒரு வழியாக அப்படியே சாமியை வேண்டிட்டு ஜாலியாக எல்லோரும் நியாயம் பேசிக்கிட்டு அப்படியே நடந்துட்டோம். காலையில் சாப்பாட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா புளி சாப்பாடு வந்து செஞ்சு கொண்டு போயிருந்தோம். அங்கே நடுவுலையே படிக்கட்டில் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பாடு கொண்டு போகலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகிற வழி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கடைகள் நிறையா இருக்குது. டிஃபன் ஐட்டம், சாப்பாடு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு, குட்டீஸ்க்கு ஜூஸு, எல்லா ஐட்டமுமே கிடைக்குங்க. காசு ஒன்று இருந்தால் போதும், மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும்.
நாங்கள்லாம் நடந்து வாரதுக்கே முடியாமல் உக்காந்து உக்காந்து வந்தால் இந்த சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் முட்டி போட்டுக்கிட்டும் கூட வந்தாங்க. அவங்கள எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு முட்டி போட்டே வர ஆரம்பிச்சுட்டா. இந்த பொண்ணு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணு, அவளோட குழந்தை அங்கே பாருங்களேன், இவளுக்கு ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு கூட கிடையாது. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக பஸ் ஏறி போயிருன்னு சொன்னோம். வேண்டாங்க்கா நான் நடந்தே வரேன்ட்டு வந்தா. ஆனால் இந்த புள்ள வந்து நடக்குமா நடக்காதான்னு எங்களுக்கும் சந்தேகமாக தாங்க இருந்தது. எங்களை விட இவ தாங்க ஃபாஸ்ட்டாக நடந்து வந்தா, நாங்கள் தான் நடக்கிறதுக்கு லேட்டாச்சு. இந்த புள்ள தான் எங்களை விட சூப்பராக நடந்தது. திருப்பதி மலையை திரும்பவும் கீழே இறங்கிட்டு மறுபடியும் ஏற சொன்னாலும் ஈஸியாக ஏறிடுவா. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பா சூப்பராக ஏறி வந்துட்டா. லாஸ்ட் டைம் திருப்பதி வந்தப்போ ரூம் புக் பண்ணி அந்த முந்நூறுரூவா சுவாமி தரிசனம் வந்து பார்க்குறதுக்கு சாமி தரிசனத்துக்கு புக் பண்ணி எல்லாமே புக் பண்ணிட்டு வந்தோம். ட்ரெயின், ரிட்டன் ட்ரெயின் எல்லாமே புக் பண்ணோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே புக் பண்ணலை. நார்மலாக செவ்வாய்க்கிழமை வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், திருப்பதி போகணும் நடக்கணும்னு பிள்ளைங்க வரேன்னு சொன்னாங்க. புதன்கிழமை ட்ரெயின் டிக்கெட் வந்து நைட்டு வந்து போட்டோம். வியாழக்கிழமை காலையில் கோயிலுக்கு வந்து போயிட்டோம். வியாழக்கிழமை நாலு மணிக்கு டிக்கெட் எடுக்கும் பொழுதே மதியம் மூணு மணிக்கு சாமி தரிசனம்னாங்க. ஆனால் நாங்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு நைட்டு எட்டு மணி போல் ஆகிடுச்சு. எட்டு மணி முடிச்சுட்டு மறுபடியும் பஸ் ஏறணும். அடுத்த நாள் வீடே வந்து சேர்ந்துட்டோம். பிளானே பண்ணலை, ரொம்ப சூப்பராக சாமி தரிசனம் வந்து பண்ணணும். நடந்து போகிற அந்த நேர்த்திக்கடனும் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. எனக்கு வந்து மனசுக்கு ரொம்பவே திருப்தி. போன டைம் இப்போ போன வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி போனோம். அப்போவே வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து ரீச் ஆகலை. ரீச் ஆயிருந்ததுன்னா டூ இன் ஒன்னாக போயிருக்கும். பட் இருந்தாலும் அப்போ ஒருக்கா போயிட்டு இப்போ ஒருக்கா போனதுமே ரொம்ப திருப்தியாக இருந்தது. நடுவில் போகிற வழி, அந்த ஸ்டெப்ஸில் நடந்து போகிறோம் இல்லைங்களா, அந்த நடுவில் போகிற வழி முழுக்க நிறைய சாமி கோயில்கள் வந்து இருக்குது. ஒன்பது அவதாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சுகஸ்தி அந்த குட்டி பாப்பாலாம் ஸ்டார்டிங்கில் நடந்து வந்தாங்க நல்லா. அந்த எண்டாகும் பொழுதெல்லாம் சுஸ்தி வந்து ரொம்ப முடியலைன்ட்டா. அம்மா ஜூஸ் வாங்கி கொடுங்கம்மா, அம்மா பசிக்குதுங்கம்மா, கால் வலிக்குதுங்கம்மா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அப்பாவும் ரம்யாவும் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காலை அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு கூட்டிகிட்டு போனாங்க. கொஞ்சம் அந்த கிளைமேக்ஸ் வரும் பொழுதெல்லாம் அந்த குட்டி பாப்பாவாலையும் சரி சுகஸ்தியாலையும் சரி நடக்க முடியல. அந்த டைமிங்லாம் நாங்கள் வந்து அப்படியே தூக்கிக்கிட்டோம். அச்சோ இங்கே பாருங்க, புள்ளிமான் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம ஏதாவது கொடுத்தா வந்து சாப்பிடுது. ஆனால் அங்கே வந்து போர்ட்லேயே போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி விலங்குகளுக்கெல்லாம் எதுவுமே கொடுக்காதீங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம கொடுத்தோம்னாலும் வந்து சாப்பிடுது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. மானை இவ்வளோ கிட்ட வந்து நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் இவ்வளோ கிட்ட பார்க்குறேன். அப்புறம் ஒரு மான் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட நல்லாவே ஃப்ரெண்டு மாதிரி ஆயிக்கிச்சுங்க. நான் பேசுறதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிக்கிட்டு என் கூடயே இருந்தது. அந்த ஆடியோ அப்படியே ஒரிஜினல் ஆடியோ இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். நிறையா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா புள்ளிமான் வந்து நிறையா பார்த்தோம்.
அப்புறம் மங்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்த்தோம். நம்ம ஊரில் இருக்கும்ல அந்த மங்கி இல்லை, உடம்பு ஃபுல்லாக பிளாக் கலரில் மூஞ்சி மட்டும் ஒயிட் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மங்கி நிறையா பார்த்தோம். அப்புறம் மானும் இல்லை மாடும் இல்லை, அது ஒரு விலங்கு மாதிரி இருந்தது. அந்த விலங்கு வந்து பார்த்தோம். மற்றபடி நாங்கள் வேறு எதுவும் பார்க்கல. சிறுத்தை எல்லாம் இருக்குது, கரடியெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்ல வேளை அந்த பெரிய மனுஷங்களையெல்லாம் நாங்கள் வந்து மீட் பண்ணலை. இந்த குட்டி குட்டி மனுஷங்களாம் நம்ம ஃப்ரெண்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மட்டும் அப்படியே மீட் பண்ணிட்டு அப்படியே நடந்து போனோம். இதுதான் அந்த விலங்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, மா மா மானும் இல்லை மாடும் இல்லை, அது என்ன விலங்குன்னு தெரியலை அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விலங்கு. இதுவுமே ஒரு ரெண்டு மூணு கிட்ட பார்த்தோம். ஒரு இடத்துல மட்டும் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம். அந்த மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படிக்கட்டு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டாயிரம் படிக்கட்டு போல் கீழே வந்து ஏறி வந்தாச்சு. அதுக்கு மேலே போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி தான் இருந்தது. ஸ்டெப்ஸ் வந்து அதிகம் கிடையாது. அப்படியே நடந்து போவோம் பார்த்தீங்களா, நடபாதை அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. பழனி போகும்போது இந்த யானைப்பாதையில் ஏறி போகிறோன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி யானைப்பாதையில் போகிற மாதிரி தான் இருந்தது. இந்த இடங்களில் வடிக்கும் நடக்கும் பொழுது அந்த அளவுக்கு கால் வந்து பார்த்திங்கன்னா பெயின் எல்லாம் கிடையாது, நார்மலாக இருந்தது நடக்கிறதுக்கு. ஆனால் அந்த ஸ்டெப்ஸில் ஏறும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிடுச்சு. எல்லாரும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக நடக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் நடந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கிட்டேயே ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் குட்டீஸை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். நாங்களுமே இவ்வளோ தூரம் நடக்கிறது ஃபஸ்ட் டைம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உட்காந்து உட்காந்து பொறுமையாக தான் வந்து நடந்து வந்தோம். நீங்களும் திருப்பதி பிளான் பண்ணுறீங்களா? சடனாக பிளான் பண்ணுறனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த எஸ்டிடி ஃப்ரீ டோக்கன் தரிசனம் மட்டும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் கொடு கொடுக்குறாங்கங்கிறது கன்ஃபார்ம் ஆகியிருந்ததுன்னா போதும். நீங்கள் போயிட்டு விடியற்காலம் ஒரு மூணு மணிலேருந்தே கொடுப்பாங்க. தக்கல்ல கூட ட்ரெயின் போட்டுக்கலாம். அந்த டோக்கன் வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சாமியை பார்க்குறது வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். ஃப்ரீ தரிசனத்தில் சாமி பார்க்குறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு இந்த டோக்கன் வாங்கிட்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முந்நூறுரூவா தரிசனம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் டோக்கன் வாங்கிட்டு போயிட்டால் கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்து சாமியை வந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மானு கொம்பு வச்ச மானுங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. வந்துட்டு அப்படியே நல்லா புல் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுது. இந்த மானு தான், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட நல்லாவே செட் ஆகிட்டா. அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தா நல்லாவே சாப்பிட்டா. நான் சொல்கிறதுமே கேட்ட மாதிரியே ஃபீல் ஆச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே என் கூடையே ஒட்டிக்கிட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா என் கூடயே இருந்துக்கிட்டோம். சுஸ்தி வந்தா எங்கேயாவது சுஸ்திக்காவது முட்டி போடுவான்னு எனக்கும் பயமாக போச்சு. என்னை எங்கேயாவது முட்டிட போகிறா இவ அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலை. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்தது. எனக்கு மான்னா நார்மலாக பிடிக்கும். மானை இவ்வளோ கிட்டத்தால் பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம். பிள்ளைங்கெல்லாம் இப்போ தான் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் ஒடியாங்க ஒடியாங்க, மான் இருக்குது மான் இருக்குது அப்படின்னு நானும் கத்திக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு மான்கிட்ட உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே மான் கூட பேசின ஒரிஜினல் வாய்ஸ் இருக்குதுங்க. அதை அப்படியே வீடியோவில் லைவாக விடுறேன் பாருங்கள். அதை பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருந்தது.
டேய் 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 கண்ணுதா.
அந்த மான்குட்டி நல்லாவே செட் ஆயிருச்சு. ஜாலியாக என் கூட வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. அப்புறம் நம்ம எந்த ஸ்நாக்ஸ் கொடுத்தாலுமே வந்து சாப்பிடுது. அந்த நாங்கள் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி வந்து கொடுத்தோம். அப்புறம் சோளக்கருதெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க, அதுவும் வந்து வாங்கி கொடுத்தோம். அதெல்லாம் சாப்பிட்டுச்சு. அப்படியே மான் கூட நின்று செல்ஃபி எடுக்க, குரூப்பாக ஃபோட்டோ எடுக்க, மலை மேலே ஏறுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவாக எடுத்துக்கிட்டு அப்புறம் இந்த விலங்குகளையெல்லாம் பார்த்துக்கிட்டு போகிறதுக்கு நல்லா இருந்தது. நீங்களும் ஒரு வேளை நடந்து போகிறேன்னு பிளான் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எங்கள் ஆஃபீஸ் பிள்ளைங்களை நான் கூட்டிகிட்டு போன மாதிரி உங்கள் வயசு கேட்டகிரியில் இருக்கிறவங்கள நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக நடந்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் அலுப்பும் வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் போகிறேன்னா வேணால் பிளான் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று ஒரு அணில் மாதிரி பார்த்தேங்க. அணில் நம்ம ஊர்லெல்லாம் இத்தினோடு தானேங்க இருக்கும், பிடிச்சா ஒரு நூறு கிராம் கூட வராது. ஆனால் இங்கே பாருங்கள் எத்தா சோடு இருக்குதுன்னு அணில். அதோட வாலே நல்லா சூப்பராக பெருசாக இருந்தது. நிறைய அணில் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஒன்பது கிலோமீட்டரில் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பண்ணிட்டோம். அப்படியே போகிற வழியில் நம்ம எத்தனை ஸ்டெப்ஸ் வந்து கிராஸ் பண்ணியிருக்கிறோம், எத்தனை கிலோமீட்டர் வந்து முடிச்சிருக்கோம், இன்னும் எத்தனை கிலோமீட்டர் வந்து போகணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஒரு நாலு நாலரை கிலோமீட்டர் வந்து கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலை எல்லாமே நம்மளால் வந்து பார்க்க முடியும். போகிற வழி முழுக்க கொஞ்சம் டவரெல்லாம் நல்லா கிடையாது. நீங்கள் எது டவர் இருக்கும் ஃபோன் பேசலாம் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. ரொம்ப அங்கங்கே மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா டவர் வந்து இருக்கும். ஃபுல்லாகவே டவர் வந்து கிடையாது. இதுவும் நீங்கள் போனீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. நான் போனதெல்லாம் நோட் பண்ணது. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மங்கி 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 அங்கே பாருங்கள். மங்கினாவே எனக்கு பிடிக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. குட்டி குட்டி மங்கி எல்லாம் இருந்தது. அப்படியே மடியிலெல்லாம் தூக்கி வச்சுருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது. ஒரு மங்கி பால் கொடுத்துக்கிட்டு இருந்தது, அப்படியெல்லாம் இருந்தது. இங்கே பாருங்களேன், நம்ம ஊர்ல எல்லாம் செம்மி கலரில் தானே இருக்கும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஒயிட்டு, மூஞ்சி மட்டும் பிளாக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மங்கீஸ். இவங்கெல்லாம் இந்த சாப்பாட்டுக்கு தான் நிறைய வருதுங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சாப்பிட்டு அங்கங்கெல்லாம் சிந்தி போட்டுறோம் பார்த்தீங்களா, அதையெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்காகத்தான் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாலு கிலோமீட்டர் இருக்குதுன்னு அந்த இடத்துல போட்டிருந்தாங்க, பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து திருப்பதியிலேருந்து ரிட்டன் வர்றாங்க பார்த்தீங்களா பஸ்ஸு எல்லாமே அந்த வழி அந்த வழியோடு அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறாங்க கொஞ்சம் தூரத்துக்கு. அப்படியே இந்த வழியில் அப்படியே பொறுமையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸும் வருது. பஸ்ஸு வராத இடத்துல அப்படியே நம்ம ஓரமாக நடந்து வந்து போய்க்கணும். அப்படியே அந்த மலையோட வியூ பாருங்கள்.
பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே பூமியில் இருந்து ரெண்டாயிரம் அடி கிலோமீட்டருக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி வந்து இருக்கும். அந்த ரெண்டாயிரம் அடி நம்ம வந்து மேலே ஏறுறது, நடந்தே ஏறுறோம் அப்படிங்கும் பொழுது நல்ல ஒரு சூப்பராக இருக்குதுங்க இந்த அனுபவம். இதுவுமே சூப்பராக இருக்குது. நீங்களும் யாராவது போகிற மாதிரி இருந்தால் பிளான் பண்ணுங்கள். ஒரு நாள் கஷ்டந்தாங்க, நடந்துட்டு வந்துட்டோம்னா அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஜாலியாக சூப்பராக இருக்கும். சுகஸ்தி இதுக்கு மேலேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க முடியலின்ட்டா, ஆஹா என்னால் முடியாது அப்படின்ட்டா. அப்புறம் என் தங்கச்சி தான், தங்கச்சி சித்த நேரம், எங்கள் அப்பா சித்த நேரம், நான் சித்த நேரம்னு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கிட்டு போனோம். ஒரு வழியாக ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் ஃபுல்லாகவே வந்து மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிட்டோம். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி லக்கேஜ் வந்து கீழேயே கொடுத்துடலாம். ஃபோன் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஃபோனுக்கு வந்து மெசேஜ் வந்துடும், உங்கள் லக்கேஜ் வந்து மேலே வந்துருச்சு, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு. நம்ம வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே லக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து வந்துருச்சு. நாங்கள் வந்து சும்மா ஒரு ஸ்லிங் பேக்கு, அப்புறம் அமௌண்ட்டு வச்சுருக்க அமௌண்ட்டு ப்ளஸ் ஃபோனு, அதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஏறி வந்துட்டோம் நாங்கள். ஆறுநூற்றம்பது படிக்கட்ஸ் தான் இன்னும் இருக்குது. இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு படிக்கட்ஸ் ஏறி வந்துட்டோம். ஒரு ஆறுநூற்றம்பது படிக்கட்ஸ் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படிக்கட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே முட்டி போட்டு ஏற ஆரம்பித்தாங்க. இன்னும் அறுநூற்றம்பது படிக்கட்டு வந்து ஏறணும். அறுநூற்றம்பது படிக்கட்டுமே இதுமேல் வர்றது முட்டி போட்டு ஏறனாலும் ஏறலாம், இல்லை எந் எத்தனை படிக்கட்டு நம்மளால் முட்டி போட்டு ஏற முடியுமோ அத்தனை படிக்கட்டு வந்து ஏறிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த இடத்துலையும் தேங்காய் உடச்சி சாமியெல்லாம் கும்பிட்டு ஏறுற மாதிரி இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டில் முட்டி போட்டு வர்றதெல்லாம் வேண்டலை, பட் இருந்தாலும் எல்லோரும் ஏறி வந்தாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் சரி நம்மளாலையும் எத்தனை ஸ்டெப்ஸ் வந்து ஏற முடியுதோ அத்தனை ஸ்டெப்ஸ் வந்து இது போல் முட்டி போட்டுக்கிட்டு ஏறலாம் அப்படின்ட்டு ஏறினேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி ஸ்டெப்ஸ் ஏறியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே எல்லாம் என்னால் முடியவே இல்லை. போதும், என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்தளவுக்கு நான் செய்கிறேன் சாமி அப்படின்னு வேண்டிட்டு இந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஏறி வந்தேன். ஆனால் என் மக என்னையவே மிஞ்சிட்டான்னு தான் சொல்லணுங்க. கிட்டத்தட்ட அந்த கீழேருந்து ஒரு நூறு நூற்றம்பது படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டி போட்டுக்கிட்டே ஏறி வந்துருச்சு சுகஸ்தி. ஏய் நீ முட்டி போட்டுட்டு வர வேண்டாம் சுஸ்தி, கம்முன்னு ஏறி வா ஏறி வான்னு நாங்களும் சொன்னோம். ம் நான் முட்டி போட்டுக்கிட்டே தான் வருவேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் முட்டி போட்டுக்கிட்டே தான் வந்தா. மணி சுகஸ்தி கூடையே தான் வந்தா. ஏய் நீ எங்கேயாவது கீழே விழுந்துடாத வா வானே சொல்லிகிட்டே வந்தா. ஆனால் இளங்கன்று பயமறியாதுங்கிற மாதிரி சுஸ்தி வந்து பார்த்திங்கன்னா முட்டி போட்டுக்கிட்டே ஏறி வந்தா. சன்சிகாக்கு ஹிந்தி கிளாஸ் இருக்குதுன்ட்டு வரமாட்டேன்ட்டா. சுகஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா நீங்கள் போகிறீங்கல்ல நானும் வரேன் அப்படின்னு சொன்னால் சரி ஓகே நான் அவளை வந்து கூட்டிகிட்டு போனேன். சுகஸ்தியா கூட நான் தனியாக இது வரைக்கும் எங்கேயும் போனதில்லை. சன்சியா கூட வந்து போயிருக்கேன், சுகஸ்தியா கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா போனதே கிடையாது. இந்த அனுபவம் ரொம்ப சூப்பராக இருந்த மாதிரி இருந்தது. சுகஸ்தியை வந்து நான் கேர் பண்ணி கூட்டி போகணும்னு நான் வந்து நினச்சேன். ஆனால் சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா என்ன கேர் பண்ணி கூட்டிக்கிட்டு போனால் ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளை புள்ள வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கேர் பண்ணி கூட்டி போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. சன்சி என்னதான் பெரிய புள்ளானாலும் சன்சியாவை நான் தான் கேர் பண்ணி கூட்டி போகணும், நான் தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஆனால் சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. அவள் என்னமோ என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டு கேர் பண்ணி கூட்டி போன மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுத்தா. ஒரு வழியாக ஆறு மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாமே முடித்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த லாஸ்ட் பத்து பதினஞ்சு இருபது ஸ்டெப்ஸ் மட்டும் கூட ஒரு சிலர் வந்து முட்டி போட்டு வந்தாங்க. ஆனால் என்னாலையெல்லாம் முட்டி போட்டு இந்த லாஸ்ட் ஸ்டெப்க்கெல்லாம் வர முடியல. அப்பா நான் நடந்தே வந்துக்கிறேன் அப்படின்ட்டு நடந்தே வந்துட்டேன். சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டாக வந்த இருபது ஸ்டெப்ஸுமே வந்து முட்டி போட்டு வந்தால் கம்ப்ளீட் பண்ணி மேலே வந்துட்டோம். மேலே வந்ததையுமே அந்த இடத்துக்கிட்ட வரும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்கேஜ் எல்லாம் வந்திருந்தது. நம்மளோட ஃபோன் நம்பரை சொல்லி நம்ம லக்கேஜ் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிக்கிறனாலும் சரி, இல்லை லக்கேஜ் எல்லாம் அங்கேயே இருக்கட்டும், நம்ம சாமி ஃபுல்லாக கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கிறனாலும் சரி, அது வந்து நம்மளோட ஆப்ஷன் தான். ஆனால் எங்களுக்கு வந்து சாமி கும்பிட்டு வாங்கலாம், அந்த வழியாக தான் வருவோம் அப்படிங்கிறது தெரியல. நாங்கள் வந்து லக்கேஜ் வந்து வாங்கிக்கிட்டோம். வாங்கினதுனால என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ரூம் போடல இல்லையா, அதனால் லக்கேஜை தூக்கிட்டே சுற்றுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது. நீங்கள் வந்து வாங்காமல் கூட விட்டுட்டு சாமி தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வாங்கிட்டு பஸ் ஏறி கீழே போனால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி போல் ஆயிடுச்சு. மலை மேலே வந்து வந்துட்டோம். நமக்கு வந்து மூணு மணி ஸ்லாட்டில் தான் சாமி பார்க்குறதுக்கு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு மணிக்கே போய் லைனில் நின்னாலும் சாமி தரிசனம் வந்து பண்ணலாம். பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டு வந்துடலாம். எல்லாருமே மலை ஏறி வந்ததுக்கும் கொஞ்சம் சலுப்பாயிட்டாங்க, பசிக்கவும் செஞ்சுது. சரி போய் சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனத்துக்கு வந்து போகலாம் அப்படின்ட்டு அந்த ஃப்ரீயாக சாப்பாடு போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் போய் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். சாப்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எஸ்டிடி ஃப்ரீ டோக்கன் தரிசனம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த இதில் தரிசன டிக்கெட் வாங்கியிருந்தோம். அந்த டிக்கெட்டை காமிச்சு அது அதுக்குன்னு தனித்தனியாக கவுண்டர் இருக்குது. ஃப்ரீ டிக்கெட்ஸ்னால் ஒரு பக்கம் போகணும், அந்த எஸ்டிடி ஃப்ரீ டோக்கன்னா அதுக்கு ஒரு பக்கம் போகணும், அந்த முந்நூறுரூவா தரிசனம்னா அதுக்கு ஒரு பக்கம் போகணும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட இதில் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்போ நடந்தோன்னா கரெக்டாக ஒன்று இருபத்தி நாலு ஒரு இருபத்தஞ்சு அந்த டைமிங் இருக்கும், ஒன்றரை அந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு உள்ளே போகும்பொழுது கூட்டமே கிடையாது. நல்லா இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் இருந்தது. டைம் பாருங்கள், ஒன்று இருபத்தி மூணு அந்த டைமிங்கில் நடக்க ஆரம்பித்தோம். ஃப்ரீயாக தான் இருந்தது, நடந்தோம். ஆனால் கிட்ட போக போக அந்த லக்கேஜ் ரூம் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஃபோனெல்லாம் வாங்கி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட போகும் பொழுது சரியான கூட்டம் வந்துருச்சு. போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் திருப்பதி போன இப்போ நாலஞ்சு டைம் போன டைமில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டியில் போட்டு அடைக்கிறது அதிகபட்சம் ஒரு மணி நேரம், குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் அடைச்சிருக்காங்க. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஏதோ ஸ்பெஷல் பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால் எங்களை வந்து ஒரு மூணு நாலு மணி நேரம் அந்த பட்டியில் போட்டு அடைச்சிட்டாங்க. குட்டீசியெல்லாம் அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு எங்களால் சமாளிக்கவே முடியல. ஆனாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு முறை வந்து சாப்பாடு வந்து கொடுத்தாங்க.
சாம்பார் சாதம், அப்புறம் ரெஸ்ட் ரூம் எல்லாமே பக்கத்துலேயே இருந்தங்காட்டி அப்படியே சாப்பாடும் கொடுத்துட்டங்காட்டி ஓரளவுக்கு நாங்கள் வந்து குட்டீஸ் எல்லாம் வச்சு சமாளிச்சிட்டோம். ஒன்று இருபது காட்டம் நட ஒன்று இருபத்தி மூணு காட்டம் நடக்க ஆரம்பிச்சோம் இல்லைங்களா. ஏழரை எட்டு மணி அப்படிங்கும் பொழுது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு லட்டெல்லாம் வாங்கிட்டு வெளியில் வந்துட்டோம். மறுபடியும் லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ரூமில் போய் லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு கீழே இறங்குறதுக்கு ஒரு ஜீப் வந்து புக் பண்ணிட்டோம். எல்லாருமே ரொம்ப டயர்டாயிட்டோம். அங்கே பட்டியில் போட்டு அடைச்சது, மேலே நடந்து போனது அப்படின்னு செம்ம டயர்டாயிடுச்சு. ஜீப் வந்து புக் பண்ணி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு பத்து மணி அப்படிங்கும் பொழுது வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த ட்ரிப் வந்து என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அமைஞ்சுது இந்த ட்ரிப்பு.